தமிழ்நாட்டில் சென்னை உள்ளிட்ட பத்து மாவட்டங்களில் பகல் ஒரு மணி வரை இடியுடன் கூடிய கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளதை நாம் அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். மேலும் கூடுதல் விவரம் செய்த செலினா வழங்க கேட்கலாம். செலினா, இருபத்தி நான்காம் தேதி காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக வாய்ப்பிருக்கும் நிலையில் தற்பொழுது தமிழ்நாட்டில் சென்னை உட்பட பத்து மாவட்டங்களில் பகல் ஒரு மணி வரை மழைக்கு வாய்ப்பிருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. மேலும் வானிலை ஆய்வு மையத்தின் கூடுதல் விவரங்கள் என்ன, பதிவு செய்யலாம்.
தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில் தற்பொழுது குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி என்பது உருவாகியிருக்கிறது. இது வரும் இருபத்தி நான்காம் தேதி வடகிழக்கு திசையை நோக்கி நகர்ந்து மத்திய வங்கக்கடல் பகுதியில் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாற வாய்ப்பிருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கக்கூடிய நிலையில் அடுத்த மூன்று மணி நேரத்திற்கு பத்து மாவட்டங்கள், அதாவது சென்னை உட்பட பத்து மாவட்டங்களில் லேசானது முதல் மிதமான மழை பெய்ய வாய்ப்பிருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர், ராணிப்பேட்டை, மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவாரூர், திருநெல்வேலி, கன்னியாகுமரி மற்றும் காரைக்கால் ஆகிய பகுதிகளில் அடுத்த மூன்று மணி நேரத்திற்கு லேசானது முதல் மிதமான மழை பெய்ய வாய்ப்பிருப்பதாகவும் அவ்வப்போது இடி மின்னலுடன் கூடிய மழைக்கான வாய்ப்பிருப்பதாகவும் சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது.
செலினா, தகவலுக்கு நன்றி.